Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வெள்ளிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது, அதிர்ஷ்டம் என்னென்ன, அதிர்ஷ்ட நிறம் என்ன, காதல் வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள்லாம் இன்னைக்கு எப்படி அமைகின்ற ஸ்பெஷலான தனித்துவமான நமது ராசிக்கு உண்டான பொதுவான பலன்களை மட்டும்தான் இந்த வீடியோவில் பார்க்க போறோம். ஸோ இந்த வீடியோ கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. மேலும் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஜனவரி மாதம் 5ஆம் தேதி 2024ஆம் வருடங்க, வெள்ளிக்கிழமை. தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் மார்கழி மாதம் 20ஆம் நாள். இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. Friends, I wish you many more happy returns of the day from today forward. இன்னைக்கு நமது விருச்சிக ராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது ராசியிலேயே குருவும் சுக்கிரனும் ஒன்றாக இணைந்து காணப்படக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதுங்க. இரண்டாம் இடத்துல சூரியன் மற்றும் செவ்வாய் ஆகிய இரண்டு கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. மேலும் புதன் மற்றும் சுக்கிரன் ஆகிய இரண்டு கிரகங்களும் இரண்டாம் இடத்தை பார்த்து கொண்டுள்ள ஒரு யோகமான ஒரு கிரக அமைப்பில் காணப்படுதுங்க. ஸோ இந்த மாதிரியான கிரக அமைப்பில் காரணமாக இன்றைய தினம் நமது விருச்சிக ராசி நண்பர்களுக்கு மனதிற்கு மகிழ்ச்சி தரக்கூடிய வகையில் சில சுப செலவுகள் ஏற்படக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். உங்க வீட்டில் ஏதாவது விசேஷம், திருமணங்கள் அல்லது இதர சுபகாரியங்கள் நடத்தணும் அப்படின்னா அது குறித்த ஏற்பாடுகள் குறித்த செலவுகள்லாம் இன்னைக்கு நீங்க செய்யக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு உருவாகுங்க. சுப விரயங்கள் ஏற்படுறதுனால சந்தோஷமான செலவாக அது அமையும். மகிழ்ச்சியாக இருப்பீங்க. இப்போ திருமணத்திற்கான நேரம் கைகூடி வந்திருக்குங்க. இதை நீங்க பயன்படுத்தி கொண்டு உங்க வீட்டில் இருக்கக்கூடிய திருமணம் ஆகக்கூடிய வகையில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கான திருமண முயற்சிகளை தாராளமாக ஏற்பாடு செய்யுங்கள். நீங்கள் விரைவிலேயே உங்கள் இல்லத்தில் மங்கள ஓசை கேட்பதற்கான வாய்ப்புகளை நீங்க சிறப்பாக பெற முடியும். நல்ல சாதகமான சூழ்நிலை இதுக்கு இருக்குங்க. இப்போ நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. வியாபார வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்குங்க. வியாபாரத்துல நல்ல தனலாபம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. வியாபார ரீதியாக என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் அது எல்லாமே நீங்கக்கூடிய யோகம் இருக்கிறது. மனசுல ஒரு விதமான தைரியம், தன்னம்பிக்கை எல்லாமே கூடக்கூடிய நல்ல யோகமான ஒரு தினமா இன்னைக்கு அமைறதுனால அதன் மூலமாக உங்களுக்கு காரிய வெற்றிகள் கிடைக்கிற வாய்ப்புகளும் சூப்பராக இருக்குங்க. இந்த தினம் சுமூகமாக உங்களது சமூக நிகழ்ச்சிகளில் கலந்துக்கிட்டு நீங்க இன்றைய தினத்தை மகிழ்ச்சியாக மாற்றிக்கொள்ள முடியும். நாள் முழுக்க ஹாப்பியாக இருக்கக்கூடிய அற்புதமான ஒரு நாள். அந்த மாதிரி நல்ல தருணங்கள் இன்னைக்கு ஏற்படுங்க. அலுவலக வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். குடும்ப வாழ்க்கை அமைதியாக மகிழ்ச்சி தரக்கூடிய வகையில் இருக்குங்க. குடும்ப உறுப்பினர்கள் அனைவருமே உங்களது குணமறிந்து நடந்து கொள்வது உங்களுக்கு அதிகமான இனிமையை, சந்தோஷத்தை ஏற்படுத்தி தரும். ஆரோக்கியம் மிகச் சிறப்பாக இருக்குங்க. ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய குறைபாடு எல்லாமே நீங்கிவிடும். தொழில் ரீதியாக சில பயணங்களை மேற்கொள்வதற்கான வாய்ப்புகளும் இன்னைக்கு உங்களுக்கு இருக்கிறது. பொருளாதாரம் நல்ல வகையில் முன்னேற்றம் பெறக்கூடிய ஒரு யோகமான தினமாக இன்னைக்கு உங்களுக்கு அமைறதுனால பணம் வருமானம் கிடைக்கக்கூடிய வழிகளில் இருக்கக்கூடிய தடைகள் எல்லாமே இன்னைக்கு அகன்றுவிடும். அற்புதமான ஒரு நாள். மாணவர்களுக்கு யோகமான ஒரு நாளுங்க. ஏன்னா இது வரைக்கும் படிப்புல ஆர்வமே இல்லாத மாணவர்களுக்கு இப்பொழுது கல்வியில புதிதாக ஆர்வம் ஏற்படக்கூடிய ஒரு யோகமும் உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. நீங்க செயல்படக்கூடிய செயல்பாடுகள்ல இது வரைக்கும் ஒரு கட்டுப்பாடுகள் இருந்திருக்கலாங்க. ஆனா இப்போ அந்த கட்டுப்பாடுகள் நீங்கி ஒரு ஃப்ரீடமா செயல்படுவீங்க. ஸோ உங்க செயல்பாடுகளை சுதந்திரத்தன்மை வெளியே வர்றதுனால உங்களுக்கு சந்தோஷமான ஒரு நல்ல சூழ்நிலை ஏற்படுங்க. சின்ன சின்ன சலனங்கள் மனசுல இருக்கவும் வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்குங்க. அப்படி சலனங்கள் இருந்தாலும் அதெல்லாம் நீங்கி விடுங்கிறதுனால நீங்க அதை பத்தி கவலைப்பட தேவையில்லைங்க. இன்னைக்கு நீங்க மத்தவங்க விஷயத்துல போய் மூக்க நுழைக்க கூடாதுங்க. மூன்றாம் நபராக நீங்க மத்தவங்களோட தனிப்பட்ட விவகாரங்களை போய் நீங்க தலையிடக்கூடாது. கொஞ்சம் நீங்க கவனமா இருங்க. யாரு கூடயும் சண்டை சச்சரவுகளை ஏற்படுத்திக் கொள்ளாமல் நீங்கள் இணக்கமாக நடந்து கொள்ள வேண்டியதும் ரொம்ப அவசியங்க. உபரியாக இன்னைக்கு உங்களுக்கு கண்டிப்பாக வருமானம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் வலுவாக காணப்படுகிறது. நீங்கள் நினைச்சு பார்க்காத சில எக்ஸ்ட்ரா வருமானங்களை இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. மற்றவங்களுக்கு என்ன தேவைங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதை நிறைவேற்றி வைக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு உருவாகும். எதிர்பாராத வகையில பயணங்களுக்கான வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்குங்க. பயணங்களை தவிர்க்க வேண்டாம். ஏன்னா அதன் மூலமாக நல்ல அனுபவங்களும் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும். இன்றைய தினம் உடல் ஆரோக்கியம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குங்க. சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்தாலும் அதை பத்தி நீங்க கவலைப்பட தேவையில்லைங்க. அது எல்லாமே உங்களுக்கு சீக்கிரமாக சரியாகிவிடும். புதுவிதமான ஐடியாக்கள் மனதில் நிறைய உதயமாகக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. உங்க சிந்தனை வளம் உங்களுக்கு பெருகக்கூடிய யோகம் இருக்குங்க. புதிய சிந்தனைகள் பிறக்கக்கூடிய வாய்ப்புகள் வலுவாக காணப்படுகிறது. அது உங்களுக்கு நல்ல முன்னேற்ற பாதையை வழிவகுத்து தரும். உங்களது நிதி நிலைமையை பொறுத்த வரைக்கும் சின்ன சின்ன டென்ஷன் உங்களுக்கு நிதி நிலைமையில இருக்கலாங்க. பணம் வந்து திடீர்னு சில பேர் வந்து கடன் கொடுத்தவங்க வந்து திருப்பி உங்ககிட்ட வந்து கடன் கேட்கக்கூடிய வாய்ப்புல இருக்கும்போது இந்த தினம் நீங்க கடன் செலுத்துறதுல திரும்ப செலுத்துறதுல சின்ன சின்ன சிக்கல்களை நீங்க இந்த தினம் அமைப்பெறுவீங்க. இருந்தாலும் நீங்கள் வந்து அதை சிறப்பாக சமாளிக்க முடியுங்க. இந்த தினம் உங்களது பிளான் படி செயல்படுவதற்கு நீங்கள் மிகச்சிறப்பான வகையில நீங்க இன்றைய தினம் சில நபர்களை வந்து சமாதானப்படுத்த வேண்டியது அவசியமானதாக இருக்குங்க. அது உங்களது கூட்டாளிகளாக கூட இருக்கலாம். வியாபார ரீதியாகவும் சரி, இன்னைக்கு நீங்க மிகச்சிறப்பான நல்ல ஒரு நன்மைகளை பெறணும் அப்படின்னா நல்ல ஒரு புரிந்துணர்வை நீங்கள் மேற்கொள்ள வேண்டியது ரொம்ப அவசியங்க. உங்களது பார்ட்னர் சொல்லக்கூடிய விஷயங்கள் என்னங்கிறத நீங்க காது கொடுத்து கேட்டு அதை புரிந்து கொண்டு செயல்படுவது நல்லது. பயணங்கள் மூலமாக நன்மைகள் உண்டுங்க. பயணங்கள் ஆனந்தம் தருவதாக இருக்கும். அதன் மூலமாக அந்த பயணங்கள் மூலமாக நல்ல பெனிஃபிட் இன்னைக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. ஸோ அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். உங்களுக்கு நீங்கள் டிராவல் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் கிடைச்சா அதை நீங்கள் வந்து மிஸ் பண்ணிடாம நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நல்ல நேரம் இப்பொழுது இருக்கிறதுங்க. உங்களுக்கு சுப செலவுகள் ஏற்படும். அதனால நிதி பற்றாக்குறை ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் அதெல்லாம் நீங்க சிறப்பாக சமாளிச்சிடுவீங்க. அதனால மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். உங்களது காதலர் கூட நீங்க பழகும் போதும் பேசும்போதும் அவர்கிட்ட நீங்க உங்களுடைய மனசுல இருக்கக்கூடிய விஷயங்களை நீங்க ஷேர் பண்ணிக்கும் போது அது உங்க மனசுல இருக்கக்கூடிய விஷயங்களை அப்படியே சொல்லி அவரை புரிய வைக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. காதல் வாழ்க்கையில இன்னைக்கு நீங்க கொஞ்சம் பொறுமையாக நிதானித்து தான் செயல்படணும். திருமணமானவர்களுக்கு இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணையின் வழியாக சின்ன சின்ன பிரச்சனைகள் உங்களுக்கு எதிர்கொண்டாலும் அதெல்லாம் உங்க வேலைகளை வந்து பாதிக்காம நீங்க பாதுகாத்துக் கொள்ளுங்க நண்பர்களே. உங்க பிசினஸ் வாழ்க்கையாகட்டும், உங்க உத்தியோகமாகட்டும், உங்களது குடும்ப பிரச்சனைகள் என்னென்ன இருந்தாலும் சரிங்க, அதை வந்து நீங்க குடும்ப பிரச்சனைகளை வந்து வீட்டோட விட்டுட்டு வந்துடணும். இங்க ஆஃபீஸ்க்கு வரும்போது அதெல்லாம் நீங்க மனசுல வச்சுக்கிட்டு வேலைகளை வந்து பாதிக்க நீங்க அனுமதிக்க கூடாது. ஸோ நீங்க அதில் கொஞ்சம் கவனம் செலுத்துனீங்கன்னா இன்றைய நாள் இனிமையாக மாறுங்க. உங்க வாழ்க்கை துணையின் உடல் ஆரோக்கியம் காரணமாக கொஞ்சம் செலவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு இருக்குங்க. இருந்தாலும் எல்லாத்தையுமே நீங்க சமாளிச்சிடுவீங்க. அந்த அளவுக்கு ஆற்றல் இன்னைக்கு உங்களுக்கு தாராளமாக இருக்கிறது. மனம் மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். சுப செலவுகள் ஏற்படுங்க. திருமண ஏற்பாடுகள் செய்யலாம். அதற்கு உகந்த ஒரு நேரம், அற்புதமான ஒரு நேரம் இருக்குங்க. எல்லா விதமான நன்மைகளும் உங்களுக்கு இருக்கிறது. உத்தியோகத்துல முன்னேற்றம் உண்டு. குடும்ப வாழ்க்கை அமைதியாக இருக்கும். சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்தாலும் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்குங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்க்கும்போது ரெண்டு கலர் இன்னைக்கு யூஸ் பண்ணலாங்க. ஒன்று கிரீன் கலர், இன்னொன்று ரெட் கலர். ரெண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும். மேலும் நம்பர் 6 ஆறாம் நம்பர் இன்னைக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நம்ம விருச்சிக ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இந்த தினம் விசாகம் நட்சத்திரம் நண்பர்களாக இருக்கீங்களோ இந்த தினம் தேவையில்லாம மற்ற விஷயத்துல போய் நீங்க தலையிடாம இருக்கிறது நல்லது நண்பர்களே. இன்னைக்கு நீங்க செய்யக்கூடிய விஷயங்கள்ல நல்ல ஒரு சுதந்திரமான ஃப்ரீடமா நீங்க செயல்படக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்கிறதுனால சந்தோஷமாக உங்களோட சுதந்திர உணர்வோடு நீங்க செயல்படக்கூடிய ஒரு நாள், மகிழ்ச்சியான ஒரு நாள். அனுசம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இந்த தினம் நீங்கள் திடீர்னு பார்த்தீங்கன்னா உபரியாக சில வருமானங்களை கிடைக்க பெறுவீங்க. வெவ்வேறு வகையில் உங்களுக்கு பண வரவுகள் கைக்கு கிடைக்கும். மற்றவங்களுக்கு தேவைகள் என்னங்கிறத தெரிஞ்சுட்டு அதை நிறைவேற்றி வைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு உங்களுக்கு இருக்குங்க. அதையும் இன்னைக்கு நீங்க தாராளமாக செய்வீங்க. வருமானங்கள் உங்களுக்கு பெருகக்கூடிய ஒரு நல்ல நாள் இன்றைய தினம். கேட்டை நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு எதிர்பாராத வகையில பயணங்கள் நீங்க மேற்கொள்ளணுங்க. அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்குங்க. எனவே பயணங்களை தவிர்க்க வேண்டாம். சின்ன சின்ன உடல் தொந்தரவுகள் வந்தாலும் பெரிய பாதிப்புகள் உடல்ல எதுவுமே கிடையாதுங்க. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்குங்க. மனதளவில் புதுவிதமான ஐடியாக்கள் நிறைய உதயமாகக்கூடிய ஒரு நாளுங்க. சின்ன சின்ன சலனங்கள் இருந்தாலும் உங்களுக்கு அதெல்லாம் கடந்து நீங்க வெற்றிகளை பெறக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.